சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகாலட்சுமி சமேத சத்திய நாராயண பெருமாள் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு மேற்கொண்டனர். முன்னதாக ஆலயத்தில் கணபதி பூஜை உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள், யாகசாலை பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் மகா பூர்ணாகுதி யாத்ரா தானம் மேற்கொள்ளப்பட்டு வேதாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு, கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் மேற்கு மாம்பலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு சத்யநாராயண பெருமாளின் அருளினை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்துக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய விழா குழுவின் சார்பாக பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆலயத்தின் பரம்பரை அறங்காவலர் குழுவின் தலைவர் தேவநாதன், ஆலயத்தின் அறங்காவலர்கள், செயல் அலுவலர் மற்றும் ஹிந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஆலயத்தின் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் மற்றும் மேற்கு மாம்பலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பக்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.